ஹாய் சொல்லு.
பாய்.
ஸோ இப்போ வந்து இப்போ வெயில் அதிகமாக அடிக்குதுல்ல, என்ன அடிக்குது அதிகமாக?
வேற
ஸோ வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் உனக்கு என்ன வேணும், என்ன பழம் வேணும்?
W C W C W C.
அங்கே பார்த்து சொல்லு, என்ன பழம்? சத்தமாக சொல்லு. இப்போ நாங்கள் வந்து தர்பூஸ் வந்து சாப்பிட போகிறோம் கட் பண்ணி. உரைச்சு நம்ம தர்பூஸை சொல்லு. ஜி பூம்பா சொல்லு, ஜி பூம்பா சொல்லு.
ஜிபும்பா ஜிம்பா
கையை அப்படி பண்ணு, இங்கே பண்ணு, இங்கே பண்ணு, இங்கே பண்ணு, தட்டை பார்த்து பண்ணு, பண்ணு பண்ணு, தூரமாக பண்ணு.
ஜிம் ஜிபும்பா ஜிம்பா
பூம்பா ஆ சொல்லு. ஆ வந்துச்சு பாரு.
ஆ
இங்கே பார்த்து சொல்லு. ஆ இங்கே பாரு.
ஆ.
வாவ் வந்துச்சு. ஓகே, சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம அதை கட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ எவ்வளோ பெரிய தர்பூஸ். ஓகேவா, கட் பண்ணிடலாமா? இது லைட்டாக லீக் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகே ரைட், அந்த கட்டிங் ஷாட் கரெக்டாக வந்துருக்கும். என்னடா என்னமே. ஓகே, வாவ்,
Wow!
எவ்வளோ அழகான தர்பூஸ். ஓகே,
Lucky!
இன்னைக்கு செம்மையா ஒரு புடி. என்னது?
Ice cream சாப்பிடும்.
ஆமாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இரு கையெடுங்க.
எனக்கு ஒரு பீஸ்.
ம் கண்டிப்பாக. எப்படி கட் பண்ணி எப்படி முடிக்குதுன்னு தெரியலையே. ஓகே, இந்த கேப் நம்ம கரெக்டாக. ஓகே, கட் பண்ணியாச்சு. வா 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 அமேசிங்.
Wow!
கை கையை கையை கையை. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதை ஜாலியாக பீஸ் போட்டு சாப்பிட்லான்னு இருக்கோம். ஆனால் ரொம்ப பெரிய பீஸ் போட்டால் சாப்பிட முடியாது.
Wow!
வா, சூப்பராக போட்டாச்சு.
Wow!
ஓகே, ஸோ இதை நாங்கள் சாப்பிட்லான்னு இருக்கோம். இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் கொடுக்கலான்னு இருக்கோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளான்சிக்கு தான் நம்ம வந்து தரப்போகிறோம். கிளான்சி ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கீங்களா? இப்போ தான் சாப்பிட்றீங்களா? தர்பூஸ் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சாப்பிடுவேன்.
ஆ சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்றேன்.
இருங்க, இன்னொரு சின்ன துண்டாக போட்டுறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஓ வந்தாங்க. கேமரா பாருங்கள், கடிங்க. ஆ கடிங்க, எப்படி காட்டுங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, இதே மாதிரி வெயிலுக்கு ஏன்
ரொம்ப நல்லா இல்லப்பா. அது கொட்ட கொட்டா வியாது.
அது அப்படி தான் இருக்கும். சாப்பிடு சாப்பிடு. வெயில் காலத்துக்கு நீங்களும் சாப்பிடுங்க சொல்லு, நீங்களும் சாப்பிடுங்க சொல்லு.
நீங்க சாப்பிடுங்க.
ஓகே, பாய் பாய். ம் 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 ம்.